பாஜக ஆர்.எஸ்.எஸ் முன்னிறுத்தும் வேட்பாளர் என்பதாலேயே ராம்நாத் கோவிந்தை எதிர்ப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி.ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை இனி காணலாம்.
சார், நேற்று பாரதிய ஜனதா தனது வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் 2 முறை எம்பியாக இருந்திருக்கிறார். தற்பொழுது ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறார். இவ்வளவு தகுதிகளை கொண்ட ஒருவரை கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
இது ஒரு தனிநபர் சார்ந்த பிரச்சனை அல்ல. அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர் என்ற பிரச்சனை அல்ல. இது குடியரசு தலைவர் சார்ந்த ஒரு பிரச்சனை. குடியரசுத் தலைவர் நம்முடைய ஜனநாயகத்தில் மிக உயர்ந்த முதன்மையான பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் சட்டத்தின் காவலராக குடியரசுத் தலைவர் கருதப்படுகிறார். முப்படைகளின் தலைவராக குடியரசுத் தலைவர் கருதப்படுகிறார். இந்திய அரசினுடைய தலைமை பொறுப்பு என்பது குடியரசுத் தலைவர் என்று கருதப்படுகிறது. இந்த பின்னணியில் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிற வேட்பாளர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், எந்த பின்னணியிலிருந்து வருகிறார் என்பதை விட அவர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் முன்னிறுத்தப்படுகிற ஒரு வேட்பாளர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் நடைபெற இருக்கிற குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது வரலாற்றில் ஒரு முக்கியமான தேர்தலாக அமைய இருக்கிறது. ஏனென்றால் இது இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டமாக, போராக கருதப்படுகிறது. அல்லது இந்தியாவினுடைய மதச்சார்பற்ற ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நடைபெறுகிற போராட்டமாக, போராக கருதப்படுகிறது. இந்த பின்னணியில் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும். எனவே தான் இன்றைக்கு ஒரு மாற்று வேட்பாளரை முன்னிறுத்துவது குறித்து இடதுசாரி கட்சிகள் இன்றைக்கு யோசித்து வருகின்றன. இது குறித்து 22ஆம் தேதி நடைபெற இருக்கிற எதிர்க்கட்சி கூட்டத்தில், எதிர்க்கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தில் விவாதிக்க இருக்கிறோம். என்ன கருத்துக்கள் மற்ற கட்சிகளிடமிருந்து வருகின்றன என்பதை பார்க்க இருக்கிறோம். ஒரு பொது கருத்து உருவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் 17 கட்சி தலைவர்கள் ஒன்றுபட்டதே இந்த குடியரசுத் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து விவாதிப்பதற்காகத்தான். இன்றைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் தரப்பில் அல்லது என்டிஏ தரப்பில் ஒரு வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டிருக்கிற நேரத்தில் அதற்கு எதிராக அல்லது அதனை எப்படி எதிர்கொள்வது என்ற நிலையில் எதிர்க்கட்சி தரப்பில் விவாதிக்கப்பட இருக்கிறது. எனவே இந்த விவாதம் எப்படி நடைபெற இருக்கிறது, எப்படிப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட இருக்கின்றன, போட்டி என்று வருகிற பொழுது யார் வேட்பாளர், எப்படி முடிவு செய்வது, இதெல்லாம் 22ஆம் தேதி கூட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் என்று நம்புகிறோம்.